யாழ்ப்பாணம் வேலணை கிழக்கை பிறப்பிடமாகவும் Canada மார்க்கமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசபூபதி ரத்னம் அவர்கள் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று Canada வில் சிவபதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தில்லையம்பலம் செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ரத்னம் டி ஆர் அவர்களின் ஆருயிர் மனைவியும், ஜெயகாந்தன் காந்தன் ஸ்ரீகாந்தன் ஸ்ரீ உருத்திரகாந்தன் உருத்திரன் ஆகியோரது அன்பு தாயாரும், வாசுகி வசந்தமலர் மாலினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான நடராசா சிவகுரு மற்றும் சபாரத்னம் தேவராசா, காலம் சென்ற பாலசிங்கம் மற்றும் பொன்னுச்சாமி எஸ் பி சாமி நாகராசா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான திலகவதி யோகவதி சிவமணி மற்றும் பரமேஸ்வரி பாக்கியலட்சுமி ராஜேஸ்வரி, காலம் சென்றவர்களான பராசக்தி செல்வராஜா குமாரசாமி மற்றும் ராசமணி தவமணி புவனேஸ்வரி கமலாம்பிகை செல்லத்துரை ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், ருக்ஷா திவ்யா மயூரன் நிவேதா பிரவீனா ரிஷாந்த் சஹானா அசாந்த் புருஷோத்மன் கௌடில்யா ஆகியோரின் பாசமிகு அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.